திருச்சிற்றம்பலம். அருள்மிகு சங்கமேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திரு ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே நூத்தி ஒன்பதாவது திருப்பதிகம் திருநணா, திருமுறை இரண்டு எழுபத்தி இரண்டாவது திருப்பதிகம். பவானி என்ற பெயரோடு இப்ப அற்புதமாக விளங்கக்கூடிய பதி. பவானி ஆறும் காவிரியும் இரண்டும் ஒன்றாக கலக்கக்கூடிய ஒரு பதி. ஈரோடிலிருந்து ஒரு பன்னிரெண்டு கிலோமீட்டரில் உள்ள அற்புதமான பதி. பெரிய சிவாலயம். அந்த ஆற்றிலிருந்து பார்த்தீங்கன்னா நல்ல நந்தவனமும், அப்படியே கோவில் உள்ள வந்தால் அப்படியே அறுபத்தி மூணு நாயன்மார் அப்படியே வளமாக வந்து இவ்வளோ பெரிய சிவாலயம், ரொம்ப அற்புதமாக. அதே மாதிரி ராஜகோபுரமும் ரொம்ப கம்பீரமாக இருக்கும். சுவாமி நல்லா ஒரு இரண்டரை அடி உயரம், ஒரு ஒன்றரை அடி அகலம் இருப்பார். அகலமும் நல்லா அகலமான பெருமான், அருமையான சிவலிங்க திருமேனி, நல்லா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அப்படிப்பட்ட பெருமான் நம்முடைய ஞானசம்பந்த பெருமானால் பதிகம் பெற்ற பதி திருச்சிற்றம்பலம். பந்தார் விரல் மடவாள் பாகமா, பந்து போன்ற விரல் உடைய உமையை ஒரு பாகமாக, நாகம் பூண்டு நல்லா பாம்பையும் வைத்து, ஏறு ஏ அது ஏறி இடபம் காளையப்பர் மேலே, அம் தார் அரவு அணிந்த, தார்னா கொன்றை மா அந்த மாலை, அரவு பாம்பணிந்த அம்மான் எம்மான் எம்பெருமான் இடம் போலும் அப்படிப்பட்ட என் தலைவனுடைய ஊர் இது. அம் தன் சாரல் நல்லா குளிர்ந்த அந்த சாரல் அடிக்குமா. அந்த வந்து அப்ப என்ன அர்த்தம்னா அவ்வளவு வேகமாக ஆறு ஓடி இருக்கு. அப்படி அப்படியே காற்றுல வரும்போது சாரல் வந்து இருக்கும். வந்தார் மடமந்தி கூத்தாட, அதுல நல்லா குரங்கு இனங்கள் எல்லாம் ரொம்ப ஆனந்தமா இருக்க, வார் பொழிலில் வண்டு பாட, நல்ல சோலைகள் வந்து எப்படி தேன் சொரியும் சோலைகள் சூழ்ந்து அதுல வண்டு பாட, செந்தேன் தெளி ஒளிர, அப்படியே தேன் தெளிந்த தேனு அப்படியே பூக்கள்ல சொரிய, தேமாங்கனீர் கனி உதிர்க்கும் திருநணாவே, நல்லா தேன் போன்ற மாம்பழங்கள் எல்லாம் அங்கங்க அப்படியே கிடக்குமா. அப்படின்னா அவ்வளவு வளமையான ஊர் தான் திருநணா. நாட்டம் பொழிந்து, நல்லா நாட்டம்னா கண்ணு, இலங்கு நெற்றியினான் நெற்றிக்கண்ணுடைய பெருமான், மற்றொரு கை வீணை ஏந்தி ஒரு கையில வீணை வைத்து, ஈட்டும் துயரறுக்கும் எம்மான் இடம் போலும். இந்த இடம் வந்து ஏறுவினை, ஈட்டும்னா இனி சம்பாதிக்கக்கூடிய அந்த துன்பங்களை எல்லாத்தையும் துயரத்தெல்லாம் நீக்கக்கூடிய பெருமான் இருக்கும் இடம். இலை சூழ் காணில், நல்ல இலைகள் இருக்கக்கூடிய மரங்கள் செழித்த காட்டிலே, ஓட்டம் தரும் அருவி விழும், அப்படியே நீர்களெல்லாம் அங்கங்க சொரிந்து விழ, விசை காட்ட, அதெல்லாம் இசை இசை செய்தான், அந்த அருவியோட இசை கொட்டுதான்.
முந்தூள் ஓசை, அந்த மூங்கிலுடைய ஓசை அப்படி ஒண்ணு ஒண்ணு உராயும் போது ஒரு சத்தம். சேட்டார் மணிகள் அணியும் உயர்ந்த இந்த நவரத்தினங்கள் எல்லாம் அணியும் திரை சேர்க்கும், அதெல்லாம் அந்த அலைகள் எல்லாம் அடித்து அப்படியே ஓரமா சேர்க்கக்கூடிய திருநணாவே. நன்றாங்கு இசை மொழிந்து நன்னுதலால் பாகமாய், நல்ல சுவாமி நல்ல பாட்டுமா ஆட்டமா அப்படியே நல்ல அந்த உமையோர் பாகனாகவும் நல்ல அழகிய நுதல் நெற்றியுடையவர் உமையோர் பாகமாக ஞாலம் ஏத்த இந்த உலகமெல்லாம் ஏத்தும்படியாக போற்றும்படியான பெருமான். மின் தாங்கு செஞ்சடை, அதாவது அவருடைய சடை திருநீர் பூசி பூசி விளை விளையன்னு மின்னல் போல மின்னுது. எம் வீரதற்கு இடம் போலும், வீரதன்னா திருவிளையாட்டுடையார், அப்படிப்பட்ட பெருமானுடைய இடம் போலும். விரை சூழ் வெற்பில், விரைனா மனம், அந்த மனம் பொருந்திய அலைகள் எல்லாம் எப்படின்னா வெற்பு மலை போல குன்று போல ஓங்கி இருக்கக்கூடிய வன் திரைகள் மோத அப்படியே வாசனோட வருது. அப்படி உயர்ந்து குன்று போல் தோன்றி அந்த கரையிலே மோத மயில் ஆளும், மயில் நல்லா ஆடும், சாரல் செவ்வி, செவ்வினா அழகு, அந்த அந்த சாரலும் அந்த மயிலுடைய அவ்வளவு அழகா இருக்கக்கூடிய இடம். சென்று ஓங்கி வானவர்கள் ஏத்தி அடிபணியும் திருநணாவே. வானவர்கள் எல்லாம் வந்து வழிபட்டு பேறு பெறக்கூடிய இந்த பெருமானிடம் கையில் மழு ஏந்தி, பெருமான் கையிலே மழு பரசு வைத்திருக்கார். காலில் சிலம்பணிந்து, நல காலில் சதங்கையும் இந்த சிலம்பும் அணிந்து, கரித்தோல் கொண்டு யானையினுடைய தோல் போர்த்தி, மெய்யில் முழுதணிந்த, அப்படியே யானைத்தோல் மேல போத்திக்கிறார் திருமேனி முழுத. அப்படிப்பட்ட வீர்தற்கு இடம் போலும் மிடைந்து வானோர், அப்படின்னு மிடைந்து நெருங்கி வருவாங்க, அப்படியே கூட்டமா அப்படி வந்து போட்டி போட்டுட்டா இப்ப பாக்குறாங்க. ஐயா அரணே பெருமான் அருள், என்னை காப்பாத்துங்க சுவாமி அருளுங்கன் என்று என்று ஆதரிக்க அப்படியே போற்றி செய்யறாங்க எல்லாரும் வந்து. செய்ய கமலம் பொலி தேன் அளித்து இயலும் திருநணாவே. அது என்ன செய்ய கமல்னா செய்யினா சிவந்த செந்தாமரை அப்படின்னு அர்த்தம். அதெல்லாம் பொழில்கள் நிறைந்த தேனெல்லாம் அடித்து இயலும்னா அப்படியே ஓடுதான், அப்படியே எங்க பார்த்தாலும் தேன். அப்படிப்பட்ட திருநணாவே. முந்து ஏர் நகையால் இடமாக தம் மார்பில், அது என்ன முத்து ஏர் நகையான முத்து போன்ற அழக விளவிலேன்னு இருக்கக்கூடிய பல் உடைய சிரிப்பை உடைய உமையை இடமாக தம் மார்பில் வெண்ணூல் பூண்டு, நல்லா நல்லா ஒன்பது விரி நூல் அழகா போட்டிருக்கார் சுவாமி.
கொத்து ஏர் மலர்ச்சடையில் வைத்தாய், பூங்கொத்தை வந்து நல்லா திருச்சடையில வைத்தார். இடம் போலும் சோலை சூழ்ந்த அத்தேன் அழி உன் களியால் இசை முரள, நல்லா அருமையாக அந்த தேனை குடிச்சிட்டு அந்த வண்டுகள் எல்லாம் அப்படியே இசை பாடுதான் கழித்து ஆனந்தத்துல. அப்படிப்பட்ட முரள ஆழத்தும்பி அந்த வண்டினங்கள் தெத்தே என முரள, தெத்தேன தை தை தாம் தக்க தை அப்படின்னு தெத்தே என்று அந்த ஓசை கொடுக்க கேட்டார். வினை கெடுக்கும் திருநணாவே, தீவினைகளெல்லாம் கெடுக்கக்கூடிய அப்படிப்பட்ட இடம்தான் திருநணாவே. வில்லார் வரையாக, வில் வந்து எப்படின்னா மேருமலையை வில்லா வளைச்சிட்டார் சுவாமி. மா நாகம் நானாக, அதை நான் பொருத்துதல்னா அந்த கயிறு கட்டுறது, அதுதான் நாகப்பாம்பு தான். வேடம் கொண்டு அப்படியே சும்மா வேடுவனா அப்படி வரார் சுவாமி வில்லேந்தி. என்ன பண்றாரு? புல்லார் புறமூன்று எய்தார்க்கு இடம் போல் பகைத்த அந்த முப்புராதிகளை எரிச்சுட்டார். புலியும் மானும் அல்லாத சாதிகளும் அம் கழல் மேல் கைகூப்ப, பாத்தீங்களா பவானியில புலியும் மானும், அப்ப இந்த புலியும் மானும் சேர்ந்து கைகூப்புதுன்னு சொன்னா புலிக்கு மானுக்கு ஆகுமா? ஆனா இந்த இடத்துல என்னன்னா ஒரு உயர்ந்த அத்வைத்த நிலை, அதாவது பெருமான் நெருங்க நெருங்க என்னன்னா எல் உயிரும் தம்முயிரா நினைக்கக்கூடிய நிலை வரும். அதுதான் பேதமில்லாத நிலை, அந்த துவேஷம்ன்றதே இருக்காது. அந்த நிலையை தான் இந்த மிருகங்களும் எட்டிடுச்சு. நம்ம பார்க்கறது மிருகம்னு சொன்னா ஆனா அதுலயும் ஆறறிவு உள்ளவைகள் இருக்கு. அத மாதிரி அப்படியே ஒரு அனுபவத்துல அந்த அல்லாத சாதிகளும் இன்னும் என்னென்னவோ அந்த மிருகங்கள் எல்லாம் என்ன பண்ணுமா, பெருமானுடைய திருவடியில வந்து சாமி கும்பிடுமா. கை கூப்ப அடியார் கூடி செல்லா அருள்நெறிக்கே செல்ல அருள் புரியும் திருநணாவி. இங்குதான் முக்கியமான பாயிண்ட். எப்படிப்பட்ட பெருமானுடைய இடம்னா சென்றடையா திருவுடையான் தான். அது யாரும் எளிதெல்லாம் போகல முடியாது. ஏன்னா நான் செல்வேன்றவனால போக முடியாது. அதான் செல்லா அருள்நெறிக்கே, அவனுடைய திருவடி பேர் எப்படின்னா சென்றடையா திருவுடையான். அப்படிப்பட்ட திருவடியில எப்படிதான் போறதுன்னா அந்த அருள் புரியக்கூடிய இடம் இது. செல்ல அருள் புரியும். அவ பெருமா அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி, அவனால தான் நம்ம அவரை காண முடியும், அவரால் தான் அவர் திருவடி அடைய முடியும். இதுதான் நம்ம தெளிவு, இதுதான் தெளிவு. நாம காண்ற, நாம பார்க்கிற, நாம் பார்ப்போம், இதெல்லாம் சொல்றதெல்லாம் அவன் காட்டாது நாம் காண முடியாது. அப்ப காட்டுவதுதான் சிவமு, காண்பதுதான் உயிர். ஒரு நாளும் ஒரு டியூப் லைட்டு, டார்ச் லைட் எடுத்துட்டு போய் சூரியனை காட்ட பார்க்க முடியுமா? சூரியன் தன்னையே காட்டும், அதுபோல சிவம் தன்னையே காட்டும். அப்படிப்பட்ட இயல்புடையது திருநணாவே.
காணார் களிற்றுருவை, காட்டில் இருக்கக்கூடிய அந்த களிர் யானையினுடைய உருவை மேல் மூடி ஆடரபு ஒன்று அரை மேல் சாத்தி, இடுப்புல வந்து பெல்ட் மாதிரி பாம்பு கட்டி ஊனார் தலை ஓட்டில் ஊன் உகந்தான். பாருங்க, ரெண்டு சுழி இன்னு ஊன், அது தசை, அந்த தசையோட அப்படி இருக்கக்கூடிய அந்த கபாலத்தை எடுத்துக்கிட்டு ஊன் உகந்தான், உணவுனா உணவு, இந்த உணவை சாப்பிட்டாரு. தான் உகந்த கோவில் எங்கும், பெருமானுடைய உகந்து அருளக்கூடிய கோவில் எங்கும் நானா விதத்தால் விரதிகள், அப்படியே எல்லா இடமும் வழிபாடு பண்ணிட்டு வருவாங்க. அவங்க பல வகையான முறையில ட்ரெஸ்ஸு, அந்த ஹேர் எல்லாமே இருக்கும். அப்படி விரதிகள், அப்படியே மா விரதி கோலம் கொண்டு வர்றாரு இல்லையா நம்ம அப்பா சிறுதொண்டரை ஆட்கொள்ள, அது மாதிரி வரக்கூடிய விரதிகள் எல்லாம் இங்க வருவாங்களாம். இப்படிப்பட்ட காபாலியர்கள்னு சொல்லுவாங்க, அப்படி அவங்கெல்லாம் வருவாங்க. நன் நாமமே ஏத்தி வாழ்த்த, பெருமானுடைய நாமத்தை சொல்லி பெருமானே போட்டி செய்து வாழ்த்தி தேனார் மலர் கொண்டு அடியார் அடிவணங்கும். எப்படிப்பட்ட மலர்கள் கொண்டு வணங்குவாங்க அடியார்களே, தேன் நிறைந்த மலர்கள். அதான் பிரசமலர்னா இது வந்து தும்பை தான் நம்பர் ஒன் தேன் மலர், அது பேரே பிரசமலர். இந்த தேன் நிறைந்த ம மலர்கள் எல்லாம் கொண்டு வந்து இங்க அடியவர்கள் வந்து சுவாமியை வணங்குறாங்க. அதுதான் திருநணாவே. ஆனா வழிபாடுக்கு சும்மா திருநணா தான். உண்மையிலே அடியார் வழிபாடும் சரி சரி ஒரு பெரிய ஆனந்தம் அந்த திருநணா. ஏன்னா நேற்றே சொன்ன மாதிரி இந்த பள்ளியறை பூஜையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆனந்தப்படுவீங்க. கட்டாயமா சங்கமேஸ்வரர் கோயிலில் பள்ளியறை பூஜை பார்த்தே ஆகணும். ஏன்னா அது அந்த மாதிரி இருக்கும், ஒரு அதுக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. எட்டாவது பாட்டு. மண்ணீர் இலங்கையர்த்தம் கோமான், அதில் மிக்க நீர், அதில் யார் இருக்கா? இலங்கை சுற்றியும் தண்ணி, அதில் கோமான் ராவணன் வலி தொலைய அவனுடைய வலிமையெல்லாம் நீக்கி விரலால் ஊன்றி, சாமி ஒரு விரலால் தான் ஊன்றி முன்னீர் கடல் நெஞ்சை உண்டார்க்கு இடம் போலும். அப்படிப்பட்ட அந்த கடல் நெஞ்செல்லாம் எடுத்து சாப்பிட்டார். யாரே கடல்ல இருக்கக்கூடிய நெஞ்சை எடுத்து உண்டுட்ட அந்த பெருமான் இடம் போலும். முளை சேர் சியம், அது என்ன சியம்னா சிங்கம். அந்த முளைன்றது பகை கொண்ட அந்த சிங்கத்தை என்ன பண்ணா அல் நீர்மை குன்றி அதனுடைய வலிமை குறைந்து அழகால் விழி குறைய அதனுடைய அப்படியே பார்வையிலே அப்படி குறையுமா அந்த சிங்கத்துக்கு. அழியும் முண்டில் அப்படியே விழுந்து முண்டில், முண்டில்னா திருமுண்டில், அது அங்கங்க பார்த்தா அப்படியே இருக்கும். அப்படி கிடக்கும்போது செந்நீர் பரப்ப அதனுடைய அதுக்கு சில காயம்பட்டு அதுல இருந்து இரத்தங்களும் வடியுமா. அப்ப அதை பார்த்துட்டு சிறந்து கரி ஒலிக்கும் திருநணாவே, அதை பார்த்து இந்த சிங்கம் வந்து ஒரே சத்தத்துல ஆனந்தத்துல புளிருமா. அப்படி போகக்கூடிய திருநணா. ஒன்பதாவது பாடல். அது என்ன, இது ஒரு ஃபாரஸ்ட், ரொம்ப ஒரு கடுமையான காட்டுப்பகுதிங்கிறதுக்காக இதை சொல்றாரு ஐயா.
மையார் மணிமிடரன் நல்லா கரிய அந்த நீலகண்டன், அந்த நீலம் மாறி மணிமோர் இருக்கிறது. மங்கையோர் பங்குடையான் உமையோர் பங்கன் மனைகள் தோறும் கையார் பலியேற்ற கல்வன். மனைகள் தோறும் பலியேற்கிறதுக்காக வரார் அவர். என் உளமே புகுந்தாதனால் என் உள்ளம் கவர் கல்வன். அப்படியே பிச்சை எடுக்கிற மாதிரி வந்து நம்ம உள்ளத்தை அப்படியே இழுத்துட்டு போயிடுறார். அவருடைய போக வேண்டியது அவர் பின்னாலேயே. ஏன்னா வளையல் எல்லாம் அப்படியே விழுந்து அல்லவா தாருகாவன திருடிகளுக்கு அந்த மாதிரி நம்ம உள்ளத்தில் நம்ம அவர் நம்ம இங்கே தான் இருப்போம், ஆனால் நம்ம உள்ளம் அவர் கூடவே போயிடும். அப்படிப்பட்ட ஒரு ஒரு அழகு ஈர்க்கக்கூடிய ஒரு தன்மை. அதான் பெருமானுடைய குணத்திலேயே தன்வயத்தான், இயல்பாகவே தன்வயப்படுத்தக்கூடிய தன்மையுடைய பெருமான். அதான் கல்வன். இடம் போலும் கடல்கள் நேடி, யாரு அவருடைய காலு கடல்கள் எல்லாத்தையும் தேடுறாங்க. யாரு? பொய்யா மறையானும் பூமி அளந்தானும். பூமி அளந்தவர் யாரு? திருமாலு. பொய்யா மறைனா அந்த பொய்யாத வேதங்களை வைத்து தோற்றத்தை உண்டு செய்யக்கூடிய பிரம்மனும் போற்ற வழிபட மன்னி நிலைத்து செய்ய ஆர் எரியாம் உருவம் உற, நல்ல சிவந்த அனல் உருவமா அண்ணாமலையார் சுவாமி நிற்கிறார். அப்படியே வணங்கும் திருநணாவே. ஆடை ஒளித்து அங்கு அமனே திரிந்து உண்பார். ஆடை இல்லாமல் இருக்கக்கூடிய சமணர்களும் அல்லல் பேசி மூடு உருவம் உகந்தார். உடம்பெல்லாம் மூட்டானா அல் பேசுறதெல்லாம் அல்லல். அந்த உரை அகற்றும் அவங்களுடைய பேச்சு எல்லாத்தையும் நீக்கக்கூடிய தன்மை உடைய திருக்கோவில் இது. மூர்த்தி கோவில். ஓடும் நதி சேரும் நித்திலமும், நதி எப்பயுமே நின்றுட்டு இருக்கிற நதியில ஓடக்கூடிய நதி, அதுல என்னன்னா முத்துக்கள் எல்லாம் சேருது. மொய்த்த அகிலும் நல்ல வாசம் மிகுந்த அகிலங் மரங்களும் கரையில் சார, அந்த கரையில் சேர சேடர் சிறந்து ஏத்த தோன்றி ஒளி பெருகும் திருநணாவே. சேரன் நல்ல சான்றோர்கள் பெரியவங்கெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பான பூசைகளை செய்வாங்க. அப்படிப்பட்டவங்க அந்த தோன்றி அப்படிப்பட்ட பூசை நடக்கும்போது அப்படியே ஒளி பெருகி இருக்கக்கூடிய திருநணாவே. பதினோராவது பாடல் பதிகம் நிறைவாகுது. கல் வித்தகத்தால் திரை சூழ் கடல் காளி. அது என்னன்னா அந்த கடலுடைய தண்ணி அடி அடி அடிச்சு அந்த கரையே வந்து அரிக்குதான். அதான் அதுதான் கல் வித்தகத்தால் திரை அலை சூழ்ந்த அந்த கடல் காளி சீர்காழி கவுனி சீர் ஆர். இந்த கவுனிய மரபில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற பெருமான் யாரு? நல் வித்தகத்தால் இனிது உணரும் ஞான சம்பந்தன் என்னும். அதனால் நல்ல ஞானத்தால், வித்தகம் ஞானம், நல்ல ஞானத்தால் இனிதுணரும் ஞான சம்பந்தன், ரொம்ப ஆனந்தமா பெருமானை உணரக்கூடிய ஞான சம்பந்தன் என்னும். சொல் வித்தகத்தால், அந்த சொல்லுகளை போடுறாரு பாருங்க, அப்படிப்பட்ட சொல் வித்தகன், வித்தகம் அவ்வளவு பெரிய, அதாவது எம்எஸ் இதுலயே ஒரு பெரிய கட்டிக்காரு.
அந்த சொல் வித்தகத்தால் இறைவன் திருநணா ஏத்து பாடல், சிவபெருமான் திருநணா இருக்கக்கூடிய பெருமானை ஏத்தி பாடிய இந்த பாடல் வல் வித்தகத்தால் நல்ல மேம்பட்ட இசைஞானத்தால் மொழிவார் பழியிலர் இம்மண்ணின் மேலே. அப்ப பெருமான் இந்த பதிகத்தை ரொம்ப ஆனந்தமா பன்முறையில அழகா பாடணும். அப்படி பாடுறவங்களுக்கு ஒரு நாளும் பழியே வராது. இந்த மண்ணில் இருக்கும்போது எது இருக்கணும்? புண்ணியமும் இருக்கணும், பழியும் வரக்கூடாது. அதனால பழி இல்லாம அழகா ஆனந்தமா வாழ்வாங்க சிவபெருமான் கருணையால் முடிக்கிறார். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.